போகணும்.
உங்களை சோதிக்கிறதுக்குன்னு வந்திருப்பாங்கல்ல.
சோதிச்சதுன்றது ஒரு சம்பவம் நடந்தது. ஒரு முறை ஒருத்தர் வந்தார். வந்துட்டு அவர் என்கிட்டயே வந்து நான் அனுமதாசன் சுவடி என்கிட்ட இருக்கு அப்படின்னு சொன்னார்.
ம்.
நான் சிரிச்சுக்கிட்டேன். எதுக்குங்க அப்புறம் என்கிட்ட நாடி பார்க்கணும்? இல்லை இல்லை, நான் உங்ககிட்ட பார்க்கணும், என் நண்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக சொல்கிறார், அதனால் நீங்கள் பாருங்கன்னார். என்னை வந்து அது மட்டம் தட்டணும், என்னையும் அகத்தியரும், அதுதான் அவருடைய நோக்கமாக இருந்தது. அப்படி கேட்கும்போது பார்த்தீங்கன்னா அங்கே ஒரு காலி சேர், பிளாஸ்டிக் சேர் தன்னால் நகர்ந்தது. நகர்ந்த உடனே அவர் என்ன கேட்டார். அப்போ தான் நான் பார்க்குறேன் அந்த சேரில் ஒரு உருவம் தெரியுது.
ம்.
அந்த அமானுஷ்யத்தை பார்த்தா எங்களுக்கும் பதட்டம் வந்தது.
ம்.
அது அவரும் பயந்து போய் அவசர அவசரமாக நாடி காணிக்கையை வச்சுட்டு தலை தெறிக்க ஓடிப்பிட்டேன்.
ம்.
ஓடினவரை நான் கூப்பிட்டுட்டு வந்தவரை கேட்டேன், ஏன் அவனுக்கு ஆளே கிடைக்கலையா, ஏன் அவரை கூப்பிட்டு வந்தேன்னு. பிறகு மறுநாள் அகத்தியர் சொல்கிறாரு, அவன் அகத்தியர் இல்லத்தில் ஒரு பட்டு போன மரம், மாமரம் மீண்டும் துளிர்த்தது. அவருடைய கோமுக நீர், அபிஷேக நீர் அதில் போய் விழுது. அந்த மரம்
கைரேகையில் வந்து இத்தனை கைரேகை இருக்குது, இல்லை எல்லா மனுஷனும் டிஃப்ரெண்ட்டாக கைரேகை இருக்குது, அத்தனை பேத்துக்குமா அகத்தியர் நாடி எழுதியிருப்பாருன்னு சொல்லி உங்களுக்கு ஒரு கேள்வி வந்திருக்குங்களா?
பெருவிரல் ரேகைகளை கொண்டு சுவடி பார்க்கறதுங்கிறது நம்மளுடைய ப்ரீ டிட்டர்மைண்ட் டேட்டான்னு எடுத்துக்கலாம். அதாவது முன்னாடியே நம்ம வாழ்க்கை என்ன நிர்ணயிக்கப்பட்டிருக்கு, யாருக்கு பிறக்கணும், எங்கே பிறக்கணும். இப்போ இன்னொரு கேள்வி, நம்ம ஒரு பிரார்த்தனை பண்ணுறோம், அல்லது நான் இங்கே கேட்குற கேள்வி, மனசில் நினைக்கிற கேள்வி, எப்படி எங்கேயோ உட்காந்துருக்கிற ஒரு அகத்தியருக்கோ, எங்கே அவரை நான் கண்ணால் கூட பார்க்கல, எப்படி போய் சேரும்னு சொன்னால், சமீபத்தில் தூத்துக்குடி வெள்ளம் 9/8 நாங்கள் எங்கள் வீட்டில் ஒரு பொது நாடி சொல்கிறாரு.
ம். ம்.
அந்த நாடியில் ஒரு பெரிய அழிவு ஒன்று இருக்குது, தாமிரபரணி காயல்பட்டினம் கடற்கரையில் 140 சென்டிமீட்டர் மழை. அந்த மழை கரையை கடந்து பூமி பகுதியில் பெய்திருந்தா இந்த குலசேகரப்பட்டினம், திருச்செந்தூர் இதெல்லாம் கடல்லே போயிருக்கும். இதெல்லாம் போகலைங்கிறது பல டைமென்ஷன்ஸ் இருக்குது. வெறும் நாடிங்கிறத தாண்டி அகத்திய பெருமான் இந்த உலகத்துக்கு என்ன சொல்ல வராரு, அதை நம்ம எப்படிலாம் எடுத்துக்கணும். சித்தர்கள் உங்ககிட்டயும் பேசுவாங்க, எங்ககிட்ட வந்து சோடி பார்க்கணுங்கிற அவசியமே இல்லை.
ம். ம்.
ஒரு ஒருத்தரும் அவங்கவுங்க வீட்லேயே அவங்களே சித்தர்களை தொடர்பு கொள்ளக்கூடிய வழியில போகணும்.
உங்களை சோதிக்கிறதுக்குன்னு வந்திருப்பாங்கல்ல. இப்போ நாடி பார்க்குறோம்னா எல்லாருமே நாடி பார்க்க வந்திருக்க மாட்டாங்க, உங்களை சோதிக்கிறதுக்கு வந்திருப்பாங்கல்ல.
இந்த பையன் வந்து வந்த பிறகு கோவப்பட்டுட்டு போனான்.
ம்.
சோதிச்சதுன்றது ஒரு சம்பவம் நடந்தது.
ம்.
ஒரு முறை ஒருத்தர் வந்தார். வந்துட்டு அவர் என்கிட்டயே வந்து நான் அனுமதாசன் சுவடி என்கிட்ட இருக்குது அப்படின்னு சொன்னார்.
ம்.
நான் சிரிச்சுக்கிட்டேன். எதுக்குங்க அப்புறம் என்கிட்ட நாடி பார்க்கணும்? இல்லை இல்லை, நான் உங்ககிட்ட பார்க்கணும், என் நண்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக சொல்கிறார், அதனால் நீங்கள் பாருங்கன்னார். நமக்கு என்ன வந்தது, சொல்கிறத அவர் சொல்ல போகிறாரு. நம்ம எடுத்து படிக்க ஆரம்பித்தோம். படிக்க ஆரம்பித்தோன்னா அவர் நிறையா குறுக்கு கேள்விகள் கேட்டார். என்னை வந்து ஒரு மட்டம் தட்டணும் என்னையும் அகத்தியரும், அதுதான் அவருடைய நோக்கமாக இருந்தது.
ம்.
அப்படி கேட்கும்போது பார்த்தீங்கன்னா அங்கே ஒரு காலி சேர், பிளாஸ்டிக் சேர் தன்னால் நகர்ந்தது. நகர்ந்த உடனே அவர் என்ன கேட்டார், யஷ்னி ஏதாவது வச்சிட்ருக்கீங்களா, இல்லை தேவதைகள் வச்சிட்ருக்கீங்களா,
ம். ம். அடுத்த கொஸ்டின் தான் எல்லாத்துக்கும் வரும். ஹெச்னி வச்சுருங்களா, தேவதை வச்சுருங்களா தான் வரும்.
வச்சுட்ருக்கீங்களா, ஏதாவது மாந்திரீக விஷயங்கள் பண்ணுறீங்களா, இல்லை நீங்கள் ஏதாவது கர்ணபூஷணி வச்சுக்கிட்டு அது மூலியமாக சொல்கிறீங்களான்னு.
ம்.
நான் சிரித்தேன். எனக்கெல்லாம் அவ்வளோ அறிவும் கிடையாது, தெளிவும் கிடையாதுங்க. ஆனால் அப்படிலாம் இல்லை அப்படின்னு சொல்லும்போது அப்போ தான் நான் பார்க்குறேன் அந்த சேரில் ஒரு உருவம் தெரியுது.
ம்.
அந்த அமானுஷ்யத்தை பார்த்தா எங்களுக்கும் பதட்டம் வந்தது.
ம்.
அது அனுமதாசன் ஐயாவோட உருவம்.
ம். ம்.
அவரும் பயந்து போய் அவசர அவசரமாக நாடி காணிக்கையை வச்சுட்டு தலை தெறிக்க ஓடிப்பிட்டார்.
ம்.
ஓடினவரை நான் கூப்பிட்டுட்டு வந்தவரை கேட்டேன், ஏன் அவனுக்கு ஆளே கிடைக்கலையா, ஏன் அவரை கூப்பிட்டு வந்தேன்னு. பிறகு மறுநாள் அகத்தியர் சொல்கிறாரு, அவன் உன்னை சோதிக்கிறதும் உன்னை மட்டம் தட்டியிருந்தால் கூட பரவாயில்ல, அவன் என்கிட்டயே வந்து நான் என்னென்னு சொன்னேன்னு என்னை வச்சுக்கிட்டே இல்லாததை புழுகும்போது அவனுக்கு ஒரு பாடம் கற்றுக் கொடுக்கணும்னு தான் சொன்னேன்.
ம்.
இனிமேல் ஜென்மத்துக்கு அவன் இந்த சோடியை வச்சுட்டு ஏமாத்து வேலை பண்ண மாட்டான்னு துரத்தி அனுப்பிச்சார்.
ம்.
அது ஒரு சம்பவம் நடந்ததுங்க.
ம். ம். ம்.
இந்த மாதிரி நிறையா பண்ணியிருக்கார், நிறைய விஷயங்கள், நிறைய. அதாவது அகத்தியரை நம்ம வந்து குருவாகவும் வழிகாட்டியாகவும் அவர் சொல்கிறத நம்ம செய்துட்டு போகணுமே தவிர அவரை வச்சு நம்ம தவறான காரியங்கள் பண்ணக்கூடாது.
ம்.
பெரிய விஷயங்கள் நிறைய. இன்னொன்று என்னென்னு கேட்டிங்கன்னா, ஒரு சில பேர் எழுதும்போது கூட பார்க்குறேன், சில வார்த்தைகள் சொல்கிறாங்க. ரிஷிகள் காகபஞ்சண்டர் கோவப்பட்டு இப்படி திட்டினார், இல்லை இவர் இப்படி எழுதினார். கண்டிப்பாக ரிஷிகளோட கோபத்தில் கூட ஒரு நளினம் இருக்கும், ஒரு அழகு இருக்கும்.
ம்.
இந்த வார்த்தையில் ஒரு பிரயோகத்தில் இப்படி திட்டலாமான்னு நம்ம கற்றுக்கலாம்.
ம்.
திட்டுறதுல கூட அவங்க ஒரு அழகு வச்சுருப்பாங்க. நம்மளை மாதிரி அவங்க கொச்சையால் அவங்க எழுதவோ பேசவோ திட்டவோ மாட்டாங்க.
ம். ம்.
அப்படிலாம் அவங்க திட்டுறாங்கன்னா அந்த நபர் வந்து ஒன்று பொய் சொல்லணும், அல்லது அதீதமான கோபம் வந்திருக்கணும், புரிஞ்சுக்கணும். ஆனால் அந்த அளவுக்கு எனக்கு சாத்தியம் தெரியலை. ஆனால் அந்த மாதிரிலாம் எழுதுறாங்க. அதெல்லாம் பார்க்கும்போது எங்களுக்குமே வருத்தமாக இருக்கும். நிறைய இந்த மாதிரி சந்தேகமான சம்பவங்கள், சோதிக்கிற சம்பவங்கள் நிறையா இருக்குது, வந்துட்டு தான் இருக்காங்க. வந்த பிறகு நடந்த பிறகு அவங்களே என்கிட்ட வந்து சொல்லிடுறாங்க, அரை நம்பிக்கையாக தான் வந்தாங்க. ஏன்னா நானே சொல்கிறேன் இல்லையா, என் குருநாதரை யாகம் பண்ணுறதுக்கு முன்னாடி நான் நம்பலை, அவர் பண்ணின பிறகு கூட எனக்கு நம்பிக்கை வரலை, பின்னாடி எனக்கு சம்பவங்கள் நடக்க ஆரம்பித்த பிறகு தான் அவர் பேரில் எனக்கு நம்பிக்கை வருதுன்னு சொல்கிறேன்.
ம். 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 நம்பிக்கை வந்துச்சு. ம். ம்.
அல்ல அவங்கவுங்க காலகட்டத்தில் தான் அவங்கவுங்க புரிஞ்சுக்கிறாங்க. புரியுது
நான் இதை எப்படி கனெக்ட் பண்ணிட்டேன்னா, இந்த ஆஸ்திரேலியா போகிறவருக்கு ஒரு நம்பிக்கை இல்லை, அவர் உணர்த்தினார். உங்களுக்கு ஒரு நம்பிக்கை இல்லைன்றப்ப திருப்பி அகத்தியர் வந்து உணர்த்திருக்காரு.
இல்லை? எனக்கு நான் இந்த கேள்வி நீங்கள் நல்லா கேள்வி கேட்டீங்க. நான் என்ன சொன்னேன், அகத்தியரை போய் சண்டை போட்டேன்னு சொன்னேன்.
ம்.
நம்பிக்கை இல்லாதவனுக்கு பண்ணுறீங்க, நம்புறவனுக்கு பண்ணலைன்னு அகத்தியர் சிரிச்சுக்கிட்டே சொன்னார். நம்பிக்கை இல்லாதவன் எப்போ நம்பிக்கை இல்லாதவன், இந்த அரகுற நம்பிக்கையை தான் ஒத்துக்க முடியாது.
ம்.
உனக்கு காரியத்துக்காக நீ நம்புற.
ம்.
நம்பிக்கை இல்லாதவன் மனைவி உறுதியாக செய்த முடிஞ்ச போது உங்ககிட்ட அந்த உறுதிப்பாடு இல்லை அப்படிங்கிறதுக்கு தான் அந்த சம்பவம் நடந்தது.
ம். ம்.
இப்போ வந்துடுச்சுங்களான்னு கேட்டேன்.
ம்.
வந்தால் உனக்கு தன்னால் காரியம் நடக்கும், அது வரைக்கும் நீ வந்து நான் பாஸ் ஆகிட்டேன் நான் கேட்டுட்டு இருக்காத.
ம். ம்.
நம்பிக்கைங்கிறது தன்னால் வரணும், அது முழு மனசாக வரணும். இப்போ ஓரளவுக்கு வருதுங்க. ஓரளவுக்கு நாங்கள் எங்களுடைய வாழ்க்கையில நிறைய பட்டியலிடவே படலாம்.
ம்.
நிறைய எங்களுக்கு சந்தோஷம் கொடுக்குற விஷயம் என்னன்னு கேட்டால், இப்போ ஒரு ஒரு போன வருடம் பார்த்தீங்கன்னா எங்களை கூப்பிட்டு ஒரு புத்திரகாமிஷ்டி யாகம் பண்ணு. எங்கள் வயசுக்கு எதுக்குங்க புத்திரகாமிஷ்டி யாகம், அது யாருக்காக பண்ணும்? இல்லை, உலகத்தில் பெரும் சங்கடமே குழந்தையின்மை, அந்த குழந்தையின்மைக்காக ஒரு யாகம் பண்ணு, எல்லாருக்கும் கிடைக்கணும்னு வேண்டிக்கோ அப்படின்னாரு.
ம்.
எங்கள் வீட்டில் ஒரு பட்டு போன மரத்தை துளிர்க்க வச்சுருக்கார்.
ம்.
எங்கள் வீட்டில் என்ன சொல்கிறதுன்னா அந்த அகத்தியர் இல்லம், அது அவருடைய வீடு, எங்கள் வீடுன்னு சொல்கிறதே தவறான வார்த்தை பிரயோகம்தான்.
ம். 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 ம்.
அகத்தியர் இல்லத்தில் ஒரு பட்டு போன மரம், மாமரம் மீண்டும் துளிர்த்தது. அவருடைய கோமுக நீர், அபிஷேக நீர் அதில் போய் விழுது. அந்த மரம் துளிர்த்து அது வருடத்தில் 2-3 மாங்காய் தான் காய்க்குது.
ம்.
அந்த 2-3 மாங்காய் காய்க்கிறவங்களுக்கு குழந்தை பாக்கி, அங்கே வந்து வேண்டிக்கிறவங்களுக்கு குழந்தை பிறக்குது, அந்த மாங்காய் அவங்களுக்கு போய் சேருது.
ம்.
இன்றைக்கும் ஆச்சரியமாக நடந்துட்டுருக்கு. இதெல்லாம் நாங்கள் வந்து வெளியில் ஒரு பிரபலத்துக்காக அதுக்காக சொல்லலை, தகுதியானவங்களுக்கு போகணும், தகுதியானவங்களுக்கு போகணும், தகுதியானவங்களுக்கு அந்த பலன் கிடைக்கணுங்கிறதுக்கு தான்.
நிச்சயமாக வந்துடும். நிச்சயமாக வர்றவங்க வந்துடுவாங்க.
ஒரு
உங்களுக்கு ஒரு கேள்வி வந்திருக்கும் இல்லையா? ஒரு கைரேகையில் வந்து இத்தனை கைரேகை இருக்குது, இல்லை எல்லா மனுஷனுக்கும் டிஃப்ரெண்ட்டாக கைரேகை இருக்குது, அத்தனை பேத்துக்குமா அகத்தியர் நாடி எழுதியிருப்பாருன்னு சொல்லி உங்களுக்கு ஒரு கேள்வி வந்திருக்குங்களா? பகுத்தறிவு கேள்வி.
கண்டிப்பாக வந்தது. அதுக்கு பின்னாடி ஒரு விளக்கம் சொன்னார். இந்த விளக்கம் என்னன்னு கேட்டால், ரேகைகளை வகைப்படுத்தியிருக்காங்க சித்தர்கள்.
ம். ம். ம்.
அந்த ரேகைகளுக்கு ஜாதி கொண்டு வந்திருக்காங்க, அந்த ஜாதிகளுக்கு உபஜாதி கொண்டு வந்திருக்காங்க.
ம். ம்.
அந்த வகையில் ஒன்று ஒன்றையும் பகுத்து அதை வந்து அந்த டேட்டாவை அவங்க அதில் பிரிச்சுட்டாங்க.
ம்.
இத்தனை கோடி பேரும் ஒரு குறிப்பிட்ட வகைக்குள்ளே, ஒரு 24 வகைக்குள்ளே வந்துடுறாங்க. அந்த 24 வகையில் ஒன்று ஒன்றுலேயும் ஒரு 8 8 வகை அப்படின்னு பிரித்து போட்டிருக்காங்க.
ம். ம்.
அதுக்குள்ளே இருக்கிறதுல அவங்க அந்த சுவடி தேடுறவங்க அதை அந்த இந்த ஃபைலில் இருக்குமா, இந்த வருஷம் இருக்குமா நம்ம கேட்குற மாதிரி 1980 அப்படிங்கிற மாதிரி அவங்களுக்கான அடையாளத்தை அந்த ரேகை மூலியமாக அவங்க எடுத்துக்கிறாங்க.
ம். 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 இப்போ நம்ம இந்த ஆதார் கார்டுக்கு நீங்கள் சொன்ன மாதிரி.
இந்த ஆதார் கார்டு நம்ம ஒரு காலத்தில் கை நாட்டுன்னு கிண்டல் பண்ணிகிட்டு இருந்தோம்.
ம். ம். ம்.
இன்றைக்கி அதுதான் மிகுந்த பாதுகாப்பானதுன்னு கொண்டு வந்துட்டோம்.
ம்.
ஃபிங்கர் பிரிண்ட் சென்சார்னு மொபைலில் பண்ணுறோம். ஒருத்தரோட பெருவிரல் ரேகை இன்னொருத்தர் அதை போலி பண்ண முடியாதுங்கிற அளவுக்கு வந்திருக்கு.
ம். ம்.
அந்த மாதிரியாக அவங்க அந்த காலத்திலே யோசித்து நம்மளுடைய தகவல்களை அவங்க பிரித்து வச்சுருக்காங்க. இந்த பெருவிரல் ரேகைகளை கொண்டு சுவடி பார்க்கறதுங்கிறது நம்மளுடைய ப்ரீ டிட்டர்மைண்ட் டேட்டான்னு எடுத்துக்கலாம். அதாவது முன்னாடியே நம்ம வாழ்க்கை என்ன நிர்ணயிக்கப்பட்டிருக்கு, யாருக்கு பிறக்கணும், எங்கே பிறக்கணும், எந்த வருடம் பிறக்கணும், எவ்வளோ நாள் இருக்கணும், ஆயுள் எவ்வளோ, அதை ஒரு 16 காண்டமாக அவங்க படிக்கிறாங்க.
ம்.
நீங்கள் அங்கே போனீங்கன்னா இந்த ரேகை படிக்கிறவங்க என்னுடைய திருமண காண்டம் அப்படின்னா அவங்க திருமண காண்டம், அல்லது வேலைக்குன்னு கேட்டால் இந்த மாதிரி தொழில் காண்டம்னு படிக்கிறாங்க, ஆயுள் காண்டம்னா ஆயுள் காண்டம் படிக்கிறாங்க.
ம். ம். ம்.
இந்த மாதிரி ஒன்று ஒன்றுக்கும் அவங்க பிரித்து
அதில் இந்த 13 காண்டத்தில் ஏதாவது ஒரு 4 காண்டம் நம்ம தெரிஞ்சுக்கிட்டா போதும். ஏன்னா மிச்சம் 7 காண்டம்ங்கிறது கூட பெரிய விஷயம்தான்.
அதான் ஆமாம் அவங்க வகைப்படுத்தியிருக்காங்க. அவ்வளோ விஷயங்கள் எல்லாமே முன்னாடி நிர்ணயிக்கப்பட்டது.
ம். ம்.
இப்போ நாம் பேசிகிட்டு இருக்கிற நிர்ணயத்ததை எப்படி நமக்கு சாதகம், அதாவது உங்களுக்கு புரிகிற மாதிரி சொல்லணும்னா, ஒரு குறிப்பிட்ட ஒரு மெமரி உள்ள ஒரு ஃபோனை வாங்கிடுறீங்க, அல்லது ஒரு கம்ப்யூட்டர் வாங்குறீங்க, அதில் விண்டோஸ் 11 போட்டுட்டீங்க, அதில் இதுதான் போட முடியும், இவ்வளோ தான் அதுக்கு கெப்பாசிட்டி, இவ்வளோ தான் ராம், இவ்வளோ தான் அதில் இருக்கிற ரேம், அதுக்கு மேலே அதில் எதுவும் பண்ண முடியாது, அந்த சாஃப்ட்வேருக்குள்ளே இதுதான் செயல்படும், செயல்படாதுங்கிறோம்.
ம்.
அதை தாண்டி சொன்னால் அவங்க என்ன பண்ணுறாங்க, வேறு மாற்றிக்கிங்க சார், நீங்கள் போகிற வேகத்துக்கு இல்லை. இப்போ மொபைல்லாம் அதனால தான் அடிக்கடி நம்ம மாற்றுறோம்.
ம். ம்.
ஏன்னா அதுக்குன்னுடைய நம்ம உபயோகம் அதிகம் ஆக ஆக அதுக்கு தகுந்த மொபைல்களை நம்ம வாங்குகிறோம். ஆனால் இவங்க என்ன பண்ணியிருக்காங்கன்னா, நம்மளுடைய டேட்டாவை பூரா அந்த காலத்திலேயே பகுத்து ரொம்ப முன்னோக்கி சிந்தித்து கரெக்ட் பண்ணி கொண்டு வந்திருக்காங்க. அந்த மாதிரி நம்ம இந்த நாடி மூலியமாக நம்மளுடைய வாழ்க்கையை நமக்கு யூசர் ஃப்ரெண்ட்லி ஆக்கலாம். இருக்கிறது தான் நம்மள்கிட்ட இருக்கிறது தான். நீங்கள் ஒன்றும் இப்போ மொபைல்லாம் மாற்றிடலாம், கம்ப்யூட்டர் மாற்றிடலாம், வாழ்க்கையை மாற்ற முடியாது, ஜாதகத்தை மாற்ற முடியாது, பிறந்த தேதியை மாற்ற முடியாது, பெற்றோரை மாற்ற முடியாது இல்லையா?
ம். நிச்சயமா, நிச்சயமா, நிச்சயமா.
அப்போ அதை என்ன பண்ண முடியும்? எனக்கு இந்த நேரத்தில் தான் பிறந்திருக்கேன், இதான் ஜாதகம், இப்படி தான் இருக்க போகுது, இது சுக்கிர திசை, இது புதன் திசை, இந்த திசை நிலை என்னென்ன பலன் வரணும், உங்களுடைய ஜாதக அடிப்படையில் என்ன பலனை அனுபவிக்கணும், கர்ம வினை அடிப்படையில் என்ன கணக்கு இருக்குங்கிறது மாற்ற முடியாது. ஆனால் இதை உங்களை கடக்க அவங்க உதவுறாங்க.
ம்.
உங்களை கடக்கிறதுக்கு, இதை சுமக்கிறதுக்கு, புரிகிற மாதிரி சொல்லணும்னா, ஒரு 5 கிலோ ஒரு கல் இல்லைன்னா ஒரு சின்ன ஒரு கருங்கல் எடுத்து தூக்கி அடிக்கிறேன், மேலே பட்டால் காயம்படும் அல்லது வீங்கும்.
ம்.
அதே அளவுக்கு ஒரு எடையுள்ள ஒரு புஷ்பத்தை எடுத்து அடித்தா, இல்லை ஒரு இந்த சாஃப்ட் பால் எடுத்து அடித்தோன்னா என்ன பண்ணுது, ஒன்றும் பண்ணலை.
ம். ம். ம்.
அந்த மாதிரி ஒரு கர்மத்தை எளிமையாக்கி கொடுத்துட்றாங்க.
ம். ம்.
கர்மத்தோட தன்மை அவ்வளோதான், ஆனால் அதை எளிமையாக்கி நம்ம சுமக்கிற மாதிரி பண்ணுறாங்க. எப்படி சுமக்கிற மாதிரி? ஒரு கிலோ கல் தூக்கி ஒரு தண்ணியில் போட்டிங்கன்னா முழுகிடுது, 1 கிலோ கட்டையை போட்டால் மேலே மிதக்குது.
மிதக்குது.
அந்த மாதிரி நம்மளுடைய கர்மத்தை சுமக்க அனுபவிக்க குருவோட அனுகிரகம் கிடைக்குது. ஏற்கனவே சொன்ன மாதிரி இதை நம்ம எப்படி எடுத்துகிட்டு போகலான்னு சின்ன சின்ன இந்த ஆச்சரியங்கள், இந்த அதிசயங்கள் என் வாழ்க்கையில் நடக்காதா உன் வாழ்க்கையில் நடக்காதாங்கிறது எப்படின்னு கேட்டிங்கன்னா, அவங்கவுங்க கால சூழ்நிலை குரு பெயரில் இருக்கிற நம்பிக்கையை பொறுத்து தான் அது நடக்கும்.
நிச்சயமா. இப்போது
அது எதுக்குன்னா அது ஒரு தூண்டுகோல் தான், நம்மளை வந்து அதுலேருந்து இன்னும் கொஞ்சம் செம்மைப்படுத்தணும் அவங்க நினைக்கிறதுக்கு தான் பண்ணுறாங்க. டெய்லி ஆச்சரியம் பண்ணிட்டு இருந்தால் அப்புறம் அது பேர் ஆச்சரியமே இல்லை.
ஆமாம், நிச்சயமா, நிச்சயமாங்க. இப்போ எனக்கு ஒரு கேள்வி இதில் என்ன வருதுன்னா, நான் வந்து அம்மாவுக்காக உன்ட்ட கேட்டேன், நீங்கள் அந்த பலன்களை என்கிட்ட சொல்லிட்டீங்க. இப்போ சப்போஸ் ஒரு date of birth, time of birth கொடுக்குறவங்களுக்கு ஒரு வேளை தெரியாமல் இருந்திருக்கலாம், இல்லை தவறான டேட் ஆஃப் பர்த்தாக கூட இருந்திருக்கும், அவங்க இத்தனை நாளாக ஃபாலோ பண்ணிட்டு வந்திருப்பாங்க. அதெல்லாம் இதன் மூலியமாக தெரிஞ்சிருமா, இல்லை அந்த டேட் ஆஃப் பர்த்துக்குரியதான் தெரியுமா?
இல்லை, நாங்கள் இப்போ டேட் ஆஃப் பர்த் அடிப்படையிலையோ எதுலையுமே எடுக்கிறதில்ல. இது வந்து ஒரு கோயிலில் போய் அர்ச்சகர்கிட்ட நீங்கள் ராசி நட்சத்திரம் சொல்கிற மாதிரி தான் எடுத்துக்கிறோம்.
ம். ம். ம்.
அந்த ராசி நட்சத்திரம் மாதிரி சங்கல்பம், இந்த மாதிரி ஒரு செந்திலுக்கு பார்க்கலாமா, அவர் இல்லை அவர் தாயாருக்கு பார்க்கலாமா அப்படின்னு கேட்கும்போது அவர் வான்னு சொன்னால் தான் வர சொல்கிறோம்.
ம். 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 ம்.
அவங்களுக்கு வர சொன்னவங்களுக்கு தகவல்களை எடுத்து கொடுக்குறோம்.
ம். ம்.
சில நேரங்கள் அப்போ வான்னு சொன்னால் எனக்கு கொடுக்க மாட்டாரான்னா இப்போ அங்கே அவங்களுக்கு ரேகை கொடுக்குற இடத்துல கூட சில நேரத்தில் சுவடி கிடைக்கிறது இல்லை.
ஆமாம், கிடைக்காது, கிடைக்காது.
அந்த மாதிரி இப்போ உங்களுக்கு சூழல் அவங்க சொல்லக்கூடிய இல்லைன்னா தள்ளி போடுவாங்க.
அதை வந்து பின்னாடி அதுக்கான காலம் வரும்போது அவங்க சொல்ல தள்ளி போடுறாங்கன்னு எடுத்துக்கணுமே தவிர அவங்க முழுமையாக அவங்க மறுக்கிறதோ நிராகரிக்கிறதோ இல்லை.
ம். ம்.
இன்னொன்று நம்ம அணுகிறவங்கள்ட்டே இருக்குது. என்கிட்டயே நிறைய பேர் கேட்பாங்க, சார் நான் எல்லா ஜோசியரையும் பார்த்துட்டேன், என்னென்னமோ பண்ணிட்டேன், பரிகாரம்லாம் பண்ணிட்டேன், நிறையா செலவு பண்ணிட்டேன் சார், இன்னும் வந்து 10ஓட 11 இன்னையும் இதையும் முயற்சி பண்ணிடலாம் என் ஃப்ரெண்டு சொன்னார். அப்போ அவங்க வந்து அது ஏதோ ஒன்று நடந்தால் நடக்கட்டும் அப்படிங்கிற மாதிரி வரும்போது இவங்க சொல்கிறது இல்லை.
கடமைக்கு. ம்.
ஆனால் சொல்கிறது இல்லைன்னா இப்போ 90% சொல்கிறது இல்லை, 10% இந்த ஆஸ்திரேலியா பையன் மாதிரி பூர்வ புண்ணியம் இருந்து அவங்க பெற்றோருக்கு நம்பிக்கை இருந்து அல்லது அவங்க மனைவிக்கு நம்பிக்கை இருந்து ஒரு கூட்டு கர்மாவால் அவங்கள திசை திருப்பணும் அப்படின்னு இருந்தாலொழிய ரேர் கேஸ் தான் அது.
ம். பூர்வ புண்ணியம் இருந்துச்சுன்னு. ம்.
பொதுவாக என்னன்னு கேட்டிங்கன்னா அவங்களுக்கு ஒரு ஒன்றுதல் வேணும். இப்போ இன்னொரு கேள்வி, நம்ம ஒரு பிரார்த்தனை பண்ணுறோம் அல்லது நான் இங்கே கேட்குற கேள்வி மனசில் நினைக்கிற கேள்வி எப்படி எங்கேயோ உட்காந்துருக்கிற ஒரு அகத்தியருக்கோ எங்கே அவரை நான் கண்ணால் கூட பார்க்கல எப்படி போய் சேரும்னு சொன்னால், இப்போ நான் என்னுடைய நண்பனுக்கு நான் இங்கேருந்து நியூசிலாந்துக்கு ஃபோன் பண்ணுறேன்னு வச்சுக்கோங்களேன்.
ம். ம்.
இந்த நொடி இப்போ நான் பேசிட்டு நீங்களும் நானும் நேருக்கு நேர் பேசுகிற மாதிரி அவன் அங்கேருந்து பேசுகிறான், உடனே அடுத்த நொடி எனக்கு அந்த பதில் வருது.
ம். ம்.
அது ஆனால் அந்த நியூசிலாந்துக்கோ அல்ல யூஎஸ்ஏக்கோ குறைஞ்சது ஒரு 30 மணி நேரம் ஃப்ளைட்டில் பறந்தால் தான் போக முடியுது.
ட்ராவல் பண்ணி ம். ம்.
இவ்வளோ அட்வான்ஸ்டாக இருக்கும்போது வீடியோ கால் வருது, வீடியோ காலில் நேருக்கு நேர் பார்த்து பேசுகிறோம், டெக்னாலஜி வந்து போச்சு.
ம்.
அப்போது வான்வெளியில் என்னுடைய படம் ஒரு காற்று அலை மூலியமாக போய் என்னுடைய வீடியோவை அந்த அந்த நொடியிலே அவனால் பார்க்க முடியுதுன்னா, அது ஒரு கருவி மாற்றி ஒரு டிரான்ஸ்பாண்டருக்கு போய் ஒரு டவருக்கு போய் அங்கே இருக்கிற இன்டர்நெட் அந்த டிரான்ஸ்பாண்டர் வாங்கி அந்த செகண்டுக்குள்ளே மைக்ரோ செகண்டுக்குள்ளே அந்த திரைக்கு அது வருது.
ம்.
அந்த மாதிரி நம்ம மனசு ஒன்றிட்டா நம்ம அலைவரிசை அவங்க எந்த லோகத்தில் உட்கார்ந்தாலும் சரி, ஈரேழு 14 லோகம், 7 புவனம், இது வேற அது வேற, 7 புவனங்கள் 17 லோகங்கள் இருக்குது. இதில் எங்கேயாவது அவங்க இருப்பாங்க, அங்கே அந்த தகவல்கள் போகுது. அகத்தியர் மட்டும் இல்லை, ஏகப்பட்ட சப்தரிஷிகள் கணக்குக்கும் பல்வேறு பல்வேறு வரிசைகள் இருக்குது.
ம். ம்.
வரிசை கிரமங்களே அவங்க பார்க்கறதில்ல, நாம தான் பார்க்குறோம். எனக்கு புலஸ்தியரை பிடிக்கும், எனக்கு புலிப்பாணியை பிடிக்கும், எனக்கு போகரை பிடிக்கும், இந்த வரிசையில் எழுது, இந்த லிஸ்ட்டில் அவர் கிடையாது. ஒவ்வொருத்தரும் ஒரு பட்டியல் பண்ணியிருக்காங்க. இந்த பட்டியல் பண்ணுறதெல்லாம் அவங்கவுங்களும் அவங்கவுங்க சூழலுங்க, அவங்களுக்குள்ள அந்த வேறுபாடு இல்லை. அவங்கள்ட்ட ஒரு சித்தர் மகாசபைன்னு இருக்குது, அதுக்குள்ளே அவங்கள்ட்ட சண்டைகளும் வருது, அவங்கள்ட்ட கருத்து பரிமாற்றமும் இருக்குது.
ம். ம்.
அதில் நம்மளை தாண்டி அவங்க பகுத்தறிவாக கேள்வியெல்லாம் கேட்டுக்கிறாங்க, இது சரியா தப்பான்லாம் விவாதிக்கிறாங்க.
ம்.
அதுக்கப்புறம் தான் அவங்க அது முடிவுக்கு வராங்க. இன்றைக்கும் நடந்துகிட்ருக்கு நிறைய விஷயங்கள் அந்த மாதிரி அவங்க கொடுத்து அது அப்புறம் தக்க நபர்கள் மூலியமாக அது வெளிப்படப்படுது.
நிச்சயமா.
வெளிப்படுறவங்க தான் நம்ம மகான்கள் அல்லது பெரியவங்கன்னு சொல்கிறோம். நதி மூலம் ரிஷி மூலம் ஆராயாதான்னு சொல்கிறது காரணம் என்னென்னா, சொல்கிறவங்களோட சப்ஜெக்டை பாருங்கள், சொல்கிறவங்கள பார்த்து பிரயோஜனமே இல்லை.
ம். ம். ம்.
அதுதான் விஷயம். நம்ம சொல்கிற விஷயம் ஒரு தப்பாக எடுத்துக்காதீங்க. இப்போ நம்ம இந்த தொலைக்காட்சியில் வருதுன்னா இதுக்கு ஒரு ரீச்சுன்னு வச்சு, இந்த தொலைக்காட்சிக்கு இவ்வளோ ஒரு டிஆர்பி ரேட்டிங் இருக்குது, அதில் சொன்னால் அவ்வளோ.
ம்.
அதெல்லாம் வந்து நாம் பார்க்குற ஒரு மாயை தான்.
ம்.
சின்ன சேனலில் கூட நல்ல அரிய தகவல் வரும், ஒரு பெரிய டிஆர்பி ரேட்டிங் இருக்கிற சேனலில் உபயோகம் இல்லாத தகவல் ஓடிக்கிட்டு இருக்கும்.
ம். ம். நிச்சயமா, நிச்சயமா.
அதனால் அதை புரிஞ்சிக்கணும். நல்லா அவங்க கொண்டு போய் சேர்க்குறாங்க. இன்னொரு கேள்வியும் வரும், சித்தர்கள் அனுமதிக்கிற அல்லது வாழற கோயில்கள்லாம் பாழடைஞ்சோ ஒதுங்கியோ பாழ்பட்டோ கும்பாபிஷேகம் ஆகாமலோ ரொம்ப நாளாக பூஜிக்காமலோ இருக்கோன்னு கேட்டால், அவங்க லோகத்துலேருந்து அங்கே பூஜைகள் தடையில்லாமல் நடந்துட்டுருக்கு.
ம். ம்.
நம்ம பார்க்குற மாதிரிலாம் இல்லை, நிறைய கோயில்கள் இருக்குது. மீண்டும் அது வெளியில் வெளிச்சத்துக்கு வரணும் அப்படிங்கும்போது தான் அவங்க வெளியில் கொண்டு வராங்க.
அப்படிங்கிறது அகத்தியரோட உத்தரவு. நிச்சயமா.
அதனால தான் சில கோயில்கள் பாழ்பட்டு கிடக்கு அல்லது வெளிச்சத்துக்கு வருது. ஆலயங்கள் திருமணத்துக்குன்னா நம்ம எல்லாம் ஒரு ஃபிக்ஸ் பண்ணிக்கிறோம், திருமணஞ்சேரி போ அப்படின்றோம். நிறைய ஆலயங்கள் இருக்குது. அதே மாதிரி ஒரு உடல்நிலை பாதிப்புனா நிறையா இருக்குது. பதிகங்கள் இப்போ அதை கண்டிப்பாக குறிப்பிடணும். இப்போ தமிழ் புத்தாண்டு வரப்போகுது.
ம். ம்.
இந்த தமிழ் புத்தாண்டில் இந்த மாதிரி ஒரு பெரிய ஒரு மனம் உடல் ரெண்டுமே, அதான் மனோநோய், மனோவியாதி, உடல் வியாதி ரெண்டுமே அதிகமாக பரவப்போகுது.
ம்.
மக்கள்கிட்ட ஒரு சலிப்பு வரப்போகுது, நிறைய தவறான விஷயங்கள் அதிகமாக போகுது அப்படின்னு தெரிஞ்சுட்டு அதை தடுக்கணுங்கிற முயற்சியில் சித்தர்கள் இறங்கிட்டாங்க.
ம். ம்.
தாமதப்படுத்தணும், தடுக்கணும், குறைக்கணும். அதுக்கு உரிய குருமார்கள் மூலியமாக அதுக்கான விஷயங்களை கொண்டு போய் சேர்க்குறாங்க.
ம்.
அல்லது இந்த மாதிரி மீடியங்கள் மூலியமாக, மீடியாக்கள் மூலியமாக என்ன செய்யணுமோ சொல்கிறாங்க. ஒரு உதாரணமாக, சென்ற வருடம் எங்களுடைய அகத்தியர் குரு பூஜை நடக்கிறதுக்கு ஒரு 4 நாள் முன்னாடி செங்கோல் சாத்துன்னு ஒரு வார்த்தை சொல்லிட்டு வச்சுட்டார்.
ம்.
நான் செங்கோல் சாத்துன்னா 4 நாளில் நான் எங்கே போய் செங்கோல் சாத்து, அது ஒரு அவருடைய உருவமே ஒரு அடி சிறிய அளவில் ஒரு செங்கோல் செய்யணும், எங்கே போய் கேட்டாலும் பற்றையில் 4 நாளில் சாத்தியம் இல்லைங்கன்ட்டாங்க.
ம். ம்.
ஆனால் மிகுந்த ஆச்சரியமாக ஒரு விஸ்வகர்மா பெரியவர் ஒரு 4 நாளில் தயாரித்து 4 நாளைக்குள்ளே குரு பூஜை அன்றைக்கி அவர்கிட்ட செங்கோல் வந்து உட்காந்துருச்சு.
ம்.
எல்லாரும் மாரி நாங்கள் புரிதல் இல்லைங்கிறதுக்கு நான் சொல்ல வரேன். நீங்கள் வந்து சித்தர்கிட்டே இருக்கீங்க, அதனால் உங்கள்கிட்ட புரிதல் அதிகமாக இருக்குது. நீங்கள் வெளியில் இருக்கீங்க, உங்களுக்கு புரிதலே இல்லை, அப்படிலாம் கிடையாது. நாங்கள் புரிஞ்சுக்கிறத விட வெளியில் இருக்கிறவங்க நிறையா புரிஞ்சுக்கிறாங்க, தான் உண்மை.
புரிஞ்சுக்கிறாங்க. உண்மை, உண்மை. ம்.
தப்பாக எடுத்துக்காதீங்க. நம்ம வந்து நிறைய உள்ளூர்காரனை உள்ளூர்காரன் கொண்டாட மாட்டாங்கிற கதை மாதிரி தான்.
நிச்சயமா. ம். ம்.
நாங்கள் அகத்தியத்தே இருக்கிறனால எங்களுக்கு நிறையா நிறைய எங்கள் புத்தி அதிகமாக வேலை செய்யறதில்ல, தப்பாக எடுத்துக்கூடாது.
ம். ம். ம்.
அந்த செங்கோலை சாத்தின சிறிது நாள்லேயே நீங்கள் பார்த்துருப்பீங்க, பாராளுமன்றத்தில் செங்கோல் நிறுவப்படுது.
ம்.
தமிழ் மறைகள் ஓதி தேவாரம் பாடி சைவ சித்தாந்தத்தோடு அது பிரதிஷ்டை ஆகுது. இப்போ சைவ ஆட்சி, சித்தர்கள் ஆட்சிங்கிறத செங்கோல் எங்கள்கிட்ட வந்துருச்சு. யார் வேணாலும் அங்கே பதவியில் இருக்கட்டும், அது இப்போ இருக்கிற பிரதமரா இல்லை யார் வரப்போகிற பிரதமரா, ஆனால் அவங்களுடைய எண்ணங்களில் மக்களை முடிஞ்ச அளவுக்கு கலிங்கிறது கஷ்டம்தான், நல்லதும் கெட்டதும் கலந்து கெட்டது அதிகமாக இருக்கிறது தான்.
ம்.
ஆனால் கெட்டதை குறைத்து நல்லதை அதிகம் பண்ணுறதுக்கு அவங்க அங்கே போய் முன்னாடி நான் உட்காந்துட்டேங்கிற அடையாளமாக அங்கே போய் அமைஞ்சுதுங்க.
நிச்சயமா.
இந்த கொரோனா வரத்துக்கு முன்னாடி வரப்போகுதுன்னு சொன்னாங்க.
ம்.
அதுக்கான தகவல்கள் எங்களுடைய நெருக்கமாக இருந்தவங்களுக்குலாம் தெரியும்.
ம். ம்.
அதற்காக என்னென்ன பூஜை பண்ணணும்னு சொன்னாங்க, அதை செய்தோம்.
ம்.
ஓரளவுக்கு தமிழ்நாட்டில் பார்த்துருப்பீங்க, இந்தியாலேயும் குறைவு, தமிழ்நாட்டிலையும் குறைவு.
ம்.
மற்ற நாடுகளில் கவனிச்ச இங்கே குறைவாக தான் நடந்தது.
ம். ம்.
சமீபத்தில் தூத்துக்குடி வெள்ளம் 9/8 நாங்கள் எங்கள் வீட்டில் ஒரு பொது நாடி அன்றைக்கி பார்த்தீங்கன்னா வந்த நாடி 3 பேருக்கு சொல்லியிருக்கேன். நாடி இவர் திடீர்னு அவங்கள கூப்பிட்டு இன்றைக்கி இல்லைன்னு சொல்லிட்டார். நான் இல்லைன்னு சொல்லிட்டேன். என்னடா இவர் சொல்லிட்டாருன்னு உட்காந்துருக்கேன். ஒரு நாடி சொல்கிறாரு. அந்த நாடியில் ஒரு பெரிய அழிவு ஒன்று இருக்குது. தாமிரபரணி கோவப்பட்டு தென் மாவட்டங்களே பெரிய சில ஊரெலாம் காணாமே போக போகுதுன்னு சொல்கிறார்.
ம்.
ரொம்ப வருத்தமான தகவலாக இருக்குது. உடனே அகத்தியர்கிட்ட போய் நம்ம கேட்க முடியாது, வச்சாச்சு சோடியை.
ம்.
ஆனால் இன்றைக்கி மாலை பூஜையில் அவர்கிட்ட போய் வணங்குறோம். நீங்களே இப்படி சொன்னால் அதுக்கு ஒரு மாற்று வழியும் சொன்னால் நல்லாயிருக்கும் அப்படின்னு சொன்ன பிறகு மறுநாளைக்கு அதுக்கு மாற்று வழியை எடுத்து கொடுக்குறாரு. இந்த மாற்று வழிப்படி சில பூஜைகளை அங்கே அனுசரிக்கும் போது என்ன சொன்னார்னா, இது வரதை தடுக்க முடியாது, உயிர் பலியை குறைக்கலாம், சங்கடங்களை குறைக்கலாம் அப்படின்னு சொன்ன பிறகு நல்லா பார்த்தீங்கன்னா காயல்பட்டினம் கடற்கரையில் 140 சென்டிமீட்டர் மழை.
ம். ம்.
அந்த மழை கரையை கடந்து பூமி பகுதியில் பெய்திருந்தால் இந்த குலசேகரப்பட்டினம், திருச்செந்தூர் இதெல்லாம் கடல்லே போயிருக்கும்.
ம்.
குலசை இதெல்லாம் போகலைங்கிறதே நமக்கு ஒரு பெரிய இது.
நிச்சயம்.
வெள்ளம் வந்தது, ஆனால் அது முன்னாடியே அவங்க சொல்கிறதுக்கு காரணம் என்னென்னா, இப்போ கூட என்ன நிறைய நேரம் என்ன ஒருத்தர் கேட்பார், என்னங்க இதெல்லாம் சொல்கிறாரே நடக்குமான்னு. நடக்கக்கூடாதுங்கிறதுக்கு தான் சொல்கிறார்.
ம்.
நம்மளுடைய பிரார்த்தனைகளும் நாம தான் கேட்கணும். அவர் நமக்கு வழி தான் காட்டுறார்.
ம்.
ஏ நீங்கள் தப்பு பண்ணுறீங்களா, அங்கே இறைவன் கோபப்படுறார், நீங்களே போய் மன்னிப்பு கேட்டால் கொஞ்சம் குறைப்பார் அப்படிங்கிறதுக்கு தான் சொல்கிறார்.
ம். ம்.
கொஸ்டின் பேப்பரை லீக் பண்ணுற மாதிரி தான் இது.
ம். ம்.
ஆனால் அவரே கர்மாவை மாற்ற மாட்டார்.
ம்.
இயற்கை விதிகளை அவங்க மாற்ற மாட்டாங்க ரிஷிகள். நமக்கான வழி தான் அவங்க காட்டுவாங்க. நாம் அதை ஒன்றி கேட்டோன்னா நடக்கும். இப்போ வரப்போட குரோதி ஆண்டில் திருநெடுங்களநாதர்னு சொல்லக்கூடிய திருநெடுங்களம் திருச்சிக்கிட்ட இருக்கிற அங்கே ஒரு பதிகம், அது வந்து அந்த பதிகத்தை படிக்கிற இடங்கள்ல கஷ்டங்கள் குறையும், மக்கள் மனதில் ஒரு தெளிவு வரும்.
ம். ம்.
கொஞ்சம் தப்பு பண்ணால் கூட ரொம்ப யோசித்து பண்ணுவான் அல்லது பண்ண மாட்டான்.
ம்.
அந்த பதிகத்தை பார்த்தீங்கன்னா இப்போ பிரபல நாளேடு ஒரு நாளைக்கு ஒரு பக்கம் செலவழித்து இப்போ பிரிண்ட் பண்ணியிருக்காங்க. நீங்கள் பார்த்துருக்கலாம்.
ம்.
ஒரு பிரபல நாளிதழில் இந்த தேர்தல் நேரத்தில் இன்றைக்கி 6வது நாளாக அந்த பதிகத்தில் ஒரு ஒரு பதிகத்தை டெய்லி அவங்க போட்டுட்டு வராங்க.
ம். ம்.
ஒரு பேஜுங்கிறது ஒரு பேப்பரில் எவ்வளோ பெரிய விஷயம், அதுவும் எலெக்ஷன் நேரத்தில் நான் சொல்ல தேவையே இல்லை.
ம். தெரியும், தெரியும். தெரியும். ம்.
அவங்களுக்கும் அந்த தகவல் போச்சு, அவங்களுக்கும் இந்த நாடியோட மகத்துவம் அவங்களுக்கு தெரிஞ்சிருக்கு.
ம்.
அதனால் ஏதோ சரி அந்த பத்திரிக்கை அவங்க பணம் பண்ணுறதுக்கே பண்ணுறாங்கன்னா கூட அதையும் தாண்டி ஒரு தர்மத்துக்காக ஒரு காரியம் பண்ணுவோங்கிறத அவங்கக்கிட்ட அனுபவித்து அது வெளியே வருது.
ம்.
இது எதுக்கு சொல்கிறேன்னா, இந்த பதிகங்களை நாங்களும் பிரிண்ட் பண்ணி எல்லாருக்கும் கொடுத்துட்ருக்கோம்.
ம். ம்.
எங்களை சார்ந்தவங்களுக்கு தெரியும்.
ம்.
ஒரு சிவராத்திரிக்கு முன்னாடியிலேருந்து ஆரம்பித்து நாங்கள் விநியோகிக்க ஆரம்பிச்சிட்டோம்.
ம். ம்.
இதை படிங்க, படிக்கிற இடங்களில் படிக்கிற சரௌண்டிங்கில் பிரச்சனைகள் குறையும், உங்களோட பிரச்சனையும் குறையும் அப்படின்னு சொல்லி கொடுத்துட்ருக்கோம்.
ம்.
ஏன்னா மனம் தடுமாற போகுது, தவறு செய்யறதுக்கான வாய்ப்பு அகலமாக கிடைக்க போகுது.
ம். ம்.
தப்பு எப்போ பண்ணுவோம்? நம்மளை யாரும் பார்க்கலன்னா தான் நம்ம அதிகமாக தப்பு பண்ணுவோம்.
ம். ம். ம்.
இந்த தப்பு பண்ணுறதுக்கான சந்தர்ப்பங்கள் இந்த வரப்போகிற ஆண்டில் அதிகமாக இருக்குது.
ம்.
அப்போ தப்பு நிறையா நடந்ததுன்னா பாவங்கள் அதிகமாகும். இந்த பாவங்கள் அதிகமாகக்கூடாதுங்கிறதுக்கு சித்தர்கள் மனித மனம் கட்டுப்பாட்டுக்கு வரணும் அப்படிங்கிறதுக்கு தான் இதெல்லாம் வெளிப்படுத்துகிறாங்க. ஒரு ஒரு வருடத்துக்கு ஒன்று.
நிச்சயமா.
அது இந்த வருடத்துக்கு பார்த்திங்கன்னா உடல் மனநலம் சார்ந்த பதிகங்கள். பதிகங்கள் தேவாரம், திருவாசகம், எல்லா திருமுறைகள்லேயே இருக்குது.
ம்.
சௌந்தர்யலகரில் இருக்குது, அபிராமி அந்தாதியில் இருக்குது.
ம்.
பொருளுக்கு தெரியல நமக்கு, பொருள் உணர்ந்து அப்படின்னு பார்த்துருப்பீங்க. அவர் ஒரு பதிகத்திலே வரும் பொருள் உணர்ந்து சொன்னால் உனக்கு பலன் கிடைக்கும்டான்றாங்க.
நிச்சயமா.
கடமைக்கு சொன்னாலே பலன் கொடுக்குறாங்க.
ம்.
பொருளை தெரிஞ்சுக்கிட்டு சொன்னோன்னா இன்னும் பலன் அதிகம். தர்மம் இன்னுமாவது கொஞ்ச காலத்துக்கு இருக்கணும்.
நிச்சயமா, நிச்சயமாங்க.
அதுக்காகத்தான் அந்த முயற்சிகள் எடுத்துகிட்ருக்கோம். நாடிங்கிறத அதுக்கான ஒரு கருவியாக தான் நாங்கள் பார்க்குறோம்.
நிச்சயமா, நிச்சயம்.
அதை வந்து ஒரு பணம் பண்ணுற விஷயமாகவோ அல்லது ஒரு ஜோசியம் அல்லது எங்கள் திறமையோ இல்லை அகத்தியர் அதை கரெக்டாக சொன்னார், இங்கே பூகம் வரப்போகுது, இங்கே வெள்ளம் வரப்போகுது, அப்படி இல்லை.
ம். ம்.
உலகத்துக்கும் நல்லது நடக்கணும், உலகத்தில் உள்ள எல்லாருக்கும் நல்லது நடக்கணும். சின்ன சின்ன விஷயம் நடந்தாலும் நாமளும் நம்புவோம்.
நிச்சயமா.
அதுக்காக அதை சொல்லிட்டு வராங்க. நிறையா விஷயங்கள் அது நம்ம சொல்கிறதுக்கு இருக்குது.
நிறைய பேசுவோங்க ஐயா. நிறைய பேசி நிறைய விஷயங்கள் நம்ம டிஸ்கஸ் பண்ணுவோம். இவ்வளவு நேரம் வந்து நம்ம நேயர்களுக்கு விளக்கம் அளித்ததுக்கு ரொம்ப ரொம்ப நன்றிங்க ஐயா. சுகமே சொல்க ஐயா.
இதுக்கு முதல்ல நான் அகத்தியருக்கும் குருமார்களுக்கும் தான் நன்றி சொல்லணும். ஏன்னு கேட்டிங்கன்னா அவங்க அனுபவிச்சனால்தான் இன்றைக்கி பேச முடியுது.
நிச்சயமா, நிச்சயமா.
இதுக்கு கடைசியாக தப்பாக எடுத்துக்காமல் ஒரு 2 நொடி எடுத்துக்கிறேன்.
சொல்லுங்க.
முன்ன ஒரு முறை ஒரு பிரபல தொலைக்காட்சியோட ஒரு நிர்வாகியும் அவர் தந்தை வந்து ஒரு பிரபல நாளேட்டோட ஆசிரியர், ரொம்ப மிகப்பெரிய உயர் நாளேட்டோட ஆசிரியர், நாடி பார்க்க வந்தபோது எனக்கு முந்திரி கொட்டத்தனம் வந்து போச்சு.
ம். ம். ம்.
நாம் பிரபலம் ஆகணும், அந்த பேப்பர்லேயும் அந்த டிவிலையும் வந்ததுன்னா நம்ம பிரபலம் ஆகிடுவோம்னு சொல்லிட்டு நாடி படிக்க உட்காந்து அன்றைக்கி நாடி படிக்கிறதுக்குள்ளே எனக்கு புதுசாக யாராவது மேடையில் பாட போகும்போது தடுமாறுவான் பாருங்க, ஸ்டேஜ் ஃபியர்னு சொல்லுவோம், அல்லது தடுமாற்றம் வரும், திடீர்னு ஏதோ ஒன்று வரும், நம்மளால் அங்கே படிக்க முடியாது.
ம். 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 ம்.
இல்லை பாட்டை பாடுவோம், நமக்கு குரல் கட்டும், இல்லை சரியாக வராது, அசிங்கப்பட்டு இறங்குவோம். அந்த மாதிரி அன்றைக்கி அவர்கிட்ட அசிங்கப்பட்டுட்டேன்.
ம்.
அப்புறம் இறைவன்கிட்ட அகத்தியர்கிட்ட மன்னிப்பு கேட்டேன். நான் அதிக பிரசங்கரமாக நினச்சது தப்பு, நீங்கள் அவருக்கு என்னால் அவருக்கு நஷ்டம் ஆகிடக்கூடாது, வந்திருக்காங்க அவங்களுக்கு சொல்லிவிடுங்க, இந்த எண்ணத்துக்கு நான் உங்கள்கிட்ட நிஜமாகவே மன்னிப்பு கேட்டுக்கிறேன், என்னை மன்னிச்சிருங்கன்னு சொன்ன பிறகு அந்த நாடி வந்தது.
ம்.
அவர் என்ன கேள்வி கேட்டார், முதல்ல 5 நிமிஷம் என்னமோ நீங்கள் உளர்னீங்க, தடுமாறுனீங்க, வேர்த்து கொட்டிச்சு, உங்கள் முகத்தில் ஒரு படபடப்பு இருந்தது. 5 நிமிஷம் கழித்து நீங்கள் என்னமோ நல்லாவே படிச்சீங்க, ஏன் அந்த முதல்ல ஒரு 10 நிமிஷம் உங்களுக்கு அந்த 5 நிமிஷம் 10 நிமிஷம் படபடப்பு இருந்தது? உண்மையை ஒத்துக்கிட்டேன். ஐயா நான் உங்களை இம்ப்ரெஸ் பண்ணணும்னு நான் ட்ரை பண்ணினேன், என் புத்தியில் அந்த எண்ணம் வந்து போச்சு, அதனால் எனக்கு அன்றைக்கி அந்த கஷ்டம் வந்தது.
ம்.
இன்றைக்கி எனக்கு மிகப்பெரிய ஒரு நண்பராக இருக்கார் அந்த பத்திரிகை ஆசிரியர்.
ம்.
சிரிச்சுப்பார், சாமி இன்னும் பிரபலம் ஆணுமா அப்படிம்பார்.
ம். ம்.
வேணாங்க, அவராக சொன்னால் சொல்லட்டும், சொல்லலைன்னா போகட்டும் அப்படின்னு. அதனால் எதை அனுபவிச்சாரோ அதான் இன்றைக்கி சொல்ல முடியுது.
நிச்சயம், நிச்சயமா, நிச்சயமா.
நிறையா விஷயங்கள், நிறைய ஆலயங்கள், நிறைய தர்மங்கள் குருமார்கள் வச்சுருக்கிறதா எதுவும் புதுசாக நான் எதோ என்ன நிறைய பேர் என்னங்க இருந்ததே சொல்கிறாங்க.
ம்.
யாரும் புதுசாக சொல்ல முடியாதுங்க. இருந்ததை எடுத்து ஹைலைட் பண்ணலாம், அதை இன்னும் கொஞ்சம் வெளியே கொண்டு வரலாம்.
ம்.
அதுக்கு வாய்ப்பு ரொம்ப கொடுத்துருக்கீங்க, ரொம்ப ரொம்ப நன்றி உங்களுக்கும் சொல்கிறேன்.
இனி வரும் காலங்களிலும் நிறைய நிகழ்ச்சிகள் பண்ணுவோம்.
எல்லோரும் நல்லா கண்டிப்பாங்க, கண்டிப்பாக நிறையா பேருக்கு இது போய் சேரணும்.
நிச்சயமா. சேரும், சேரும். கண்டிப்பா சேரும்.
இன்னும் பல டைமென்ஷன்ஸ் இருக்குது. வெறும் நாடிங்கிறத தாண்டி அகத்திய பெருமான் இந்த உலகத்துக்கு என்ன சொல்ல வராரு, அதை நம்ம எப்படிலாம் எடுத்துக்கணும்.
ம்.
சித்தர்கள் உங்ககிட்டயும் பேசுவாங்க, எங்ககிட்ட வந்து சோடி பார்க்கணுங்கிற அவசியமே இல்லை.
ம். ம்.
ஒரு ஒருத்தரும் அவங்கவுங்க வீட்லேயே அவங்களே சித்தர்களை தொடர்பு கொள்ளக்கூடிய வழியெல்லாம் இருக்குது.
ம்.
அது அவங்க தயாராக இருக்காங்க. நாம தான் அவங்கள போய் ரீச் ஆகாமல் இருக்கோம். அதை நம்ம தொடர்பு கொள்ள ஆரம்பிச்சிட்டோன்னா அவங்கவுங்களே கேட்டுக்கலாம், அவங்கவுங்களே கேட்டுக்கலாம்.
நிச்சயமா.
இது ஒரு விதத்தில் பார்த்தீங்கன்னா ப்ராக்டிக்கலாக பேசணும்னு சொன்னால் அப்படி எல்லோரும் கற்றுக்கிட்டிங்கன்னா எனக்கு வருமானம் இல்லைன்னு சொல்லலாம்.
ம்.
அப்படி இல்லை, எல்லாருக்கும் நல்லது நடக்கணும். அவங்கவுங்களுக்கு இறைவன் படி அளக்கிறத அளந்துட்டுருக்கான். நம்ம உலகத்துக்கும் படி அளக்கணும், எல்லாருக்கும் அளக்கணும், எல்லா ஜீவனும் நல்லா இருக்கணும். எல்லாருக்கும் நீங்கள் அடிக்கடி நல்ல வார்த்தை ஒன்று சொல்கிறீங்க, சுகமே சூழ்கன்னு. மாதிரி எல்லாரும் சுக மகிழ்ச்சியோட கருணை எல்லாருக்கும் இருக்கணும். அவர் வந்து இப்போ அகத்தியரை பற்றி நமக்கு தெரிகிற அளவுக்குலாம் கூட சுகரை பற்றி தெரியல.
ம்.
அகத்தியர்கிட்ட நாங்கள் நிறையா கேட்டுட்ருக்கிறது என்ன, சுகரை பற்றி நீங்கள் சொல்லணும்.
ம். ம்.
அவர் ஒரு வியாசபுத்திரன் இந்த மாதிரி இருந்தார் அப்படின்ற புராண சம்பவங்களை தாண்டி அவர் சொல்லி அவர்கிட்ட இருக்கிற பொக்கிஷங்களும் வெளியே வரணும், வசிஷ்டர்கிட்ட இருக்கிற பொக்கிஷங்களும் வெளியே வரணும் அப்படின்னு கேட்டுட்ருக்கோம்.
நிச்சயமா. நிச்சயமா.
அது எதிர்காலத்தில் வரணும்னு நாங்களும் விரும்புகிறோம்.
நிச்சயமா வருங்க, நிச்சயமா வருங்க. ரொம்ப நன்றிங்க.
அவ்வளோதான்.
சுகமே சொல்லுங்க.
ரொம்ப ரொம்ப நன்றி, இந்த வாய்ப்பு கொடுத்தது நன்றி. தொடர்ச்சியாக எல்லாருக்கும் இதை கொண்டு போய் சேர்க்க வேண்டியது உங்களுடைய பொறுப்பு.
நிச்சயமா, நிச்சயமா.
நன்றி.